எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தன்னுடைய திருமறை திருக்குரானில் சொல்லுகின்ற பொழுது, உதுகுரு நிஅமத்துல்லாஹி அலைக்கும், உங்களுக்கு இந்த பூமியில் உங்களுடைய இறைவன் அமைத்து கொடுத்த அருள் கொடைகளை நீங்கள் சிந்தித்து பாருங்கள் என்று இறைவன் நமக்கு சொல்லி காண்பிக்கின்றான். இந்த பூமியில் வாழுகின்ற பொழுது ஒரு மனிதன் நல்ல மனிதனாக தன்னுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்வதற்கு மறுமையை நம்ப வேண்டிய ஒரு விஷயம் என்பது அவனுடைய வாழ்க்கையில் கண்டிப்பாக இருக்க வேண்டும். அப்படி ஒரு மனிதன் மறுமையை நம்ப வேண்டும் என்றால் அவன் அந்த மறுமைக்கு சென்று வந்ததும் கிடையாது, மண்ணறையை பார்த்ததும் கிடையாது. அப்படி இருக்கின்ற பொழுது, இந்த உலகத்தில் வாழுகின்ற பொழுது ஒரு மனிதன் அவன் எப்படி தன்னுடைய மறுமை வாழ்க்கையை சிந்திக்க வேண்டும் என்றால், இறைவன் அவனுக்கு வழங்கியிருக்கின்ற அருள் கொடைகளை வைத்து, அவனுக்கு செய்திருக்கின்ற அருளை வைத்து ஒரு மனிதன் தன்னுடைய மறுமை வாழ்க்கையை சிந்தித்து பார்க்கலாம். அல்லாஹ் சொல்லுகிறான், அல்லதி ஹலக்க சபா சமாவாத்தின் திபாக்கா, உங்களுடைய தலைக்கு மேலாக 7 வானங்களை நாம் முகடு முகடாக அமைக்கவில்லையா? ஃபர்ஜில் பசர், அந்த அருள்கொடைகளை எல்லாம் நோக்கி உங்களுடைய பார்வையை திருப்புங்கள். நீங்கள் இறைவனுடைய அருள்கொடைகளை சிந்தித்து பார்த்தீர்கள் என்றால், அவன் உங்களுக்கு வழங்கியிருக்கின்ற இந்த அருள்கொடைகளை நீங்கள் சிந்தித்து பார்த்தீர்கள் என்றால் உங்களுக்கு அவனுடைய மறுமை நினைவுக்கு வரும். நீ திரும்பி பார்க்கிற, உனக்கு எதுவும் தெரியல, சும்மர்ஜிகில் பசர், மீண்டும் திரும்பி பார். அப்படி அல்லாஹ்வுடைய அருள்கொடைகளை பார்த்தாய் என்றால் கர்ரத்தைனி என் கழிப்பு இலைகள் பசுரு ஹாஷிய ஒகுவாஸ். அல்லாஹ்வுடைய அருள்கொடைகளை பார்த்து, இறைவன் உங்களுக்கு செய்திருக்கின்ற அந்த நியமத்துக்களை பார்த்து உங்களுடைய பார்வை கேவலப்பட்டு நஷ்டப்பட்டு உங்களிடத்திலேயே திரும்பி வரும். எவ்வளவு படைச்சு வச்சிருக்கான், எவ்வளவு உணவுப் பொருட்கள், எவ்வளவு ஆடைகள், எவ்வளவு வாகன வசதிகள், வானம், பூமி, சூரியன், நட்சத்திரம், எவ்வளவோ. இது மாதிரி ஒவ்வொரு மனிதனும் இறைவனுடைய அருள்கொடைகளை சிந்திக்க தொடங்கினால் அந்த மனிதன் மறுமையின் மீது நம்பிக்கை கொள்வான். ரொம்பலாம் இல்லை, அஃபரைத்தும் அல்லதி தஷ்ரபும், குடிக்கிற தண்ணீரை சிந்தித்து பாருங்கள், முடிஞ்சு போச்சு. அது என்ன அல்லாஹ் குடிக்கிற தண்ணீரை மட்டும் எதுக்கு சொல்றான்? எவ்வளவோ தண்ணி இருக்கு, கடல் தண்ணி இருக்கு, மழை இருக்கு, பனிப்பாறையில் இருந்து உருவக்கூடிய தண்ணீர்கள் இருக்கு. ஆனா அல்லாஹ் என்ன சொல்கிறான் என்றால், அஃபரைத்தும் அல்லதி தஷ்ரபூன், ரொம்ப போவாதே, வானத்தை பத்தி உனக்கு தெரிய வேணாம், பூமியை பத்தி தெரிய வேணாம், சூரியன் சந்திரன் எதை பத்தியும் நீ தெரிந்து கொள்ள வேண்டாம். அஃபரைத்தும் அல்லதி தஷ்ரபூன், நீ குடிக்கக்கூடிய தண்ணீரை சிந்தித்து பார்.
என்ன விஷயம்? இன்றைக்கு ஆய்வறிக்கையில் சொல்கிறார்கள், இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த தண்ணீரில் 97.5% தண்ணீர் கடல் நீர், 2.4% தண்ணீர் பனிப்பாறைகளாக உறைந்து நிற்கின்ற மலைகள். மனிதன் குடிப்பதற்கு, குளிப்பதற்கு, இதர தேவைகளுக்கு, பானங்கள் தயாரிப்பதற்கு, இப்படி உலகத்தில் உள்ள ஒட்டுமொத்த சமுதாயமும் பயன்படுத்தக்கூடிய தண்ணீரினுடைய அளவு எவ்வளவு தெரியுமா? வெறும் 0.5%. இவ்வளவுதான். இதுக்காகெல்லாம் இன்னைக்கு பல இடங்களில் சண்டை, சச்சரவு, குழப்பங்கள். அல்லாஹ் அழகாக சொல்கின்றான், ரொம்ப போவாத, ரொம்ப யோசிக்காத, சாதாரணமாக அன்றன்றைக்கு நீ குடிக்கக்கூடிய தண்ணீரை சிந்தித்து பார்த்தால் உனக்கு அல்லாஹ்வுடைய மகிமை புரியும். சிந்திச்சு பார்க்கிறோமா? அல்லாஹ்வுடைய அருள் கொடைகளுக்கு நன்றி செலுத்துவதற்கு பதிலாக இன்றைக்கு அல்லாஹ்வுடைய அருள் கொடைகளை வைத்தே பெருமை அடிக்கக்கூடிய நிலை. எத்தனை மக்கள் பாருங்க, பெரிய வீடு, என்னை போன்று எவனும் உலகத்தில் வீடு கட்ட முடியாது, என்னை போன்று யாரும் வாகனங்களை வாங்கி குவிக்க முடியாது, என்னை போன்று உயர்ந்த ரக ஆடைகளை அணிய முடியாது. இதெல்லாம் எதுக்கு? அல்லாஹ் திருமறையில் சொல்கிறான், ரலியல்லாஹு அன்ஹும் வ ரது அன்ஹும். அல்லாஹ்வும் அவர்களை பொருந்திக் கொண்டான், அவர்களும் அல்லாஹ்வை பொருந்திக் கொண்டார்கள். அல்லாஹ் எதுக்கு பொருந்திக் கொண்டான்? பெரிய பெரிய மாளிகை அவர்களிடத்தில் இல்லை, தோட்டம் துறவுகள் இல்லை, போட்டுக் கொள்வதற்கு ஆடை இல்லை, எதுவுமே இல்லை. ஆனால் அல்லாஹ்விடத்திலே சிறந்த சமுதாயமாக பெயர் பெற்றார்கள். இறை திருப்தியை அடைந்த சமுதாயமாக இருந்தார்கள். எதற்கென்றால் அல்லாஹ் செய்யக்கூடிய எல்லா விதமான அருள்கொடைகளுக்கும் இறைவனுக்கு நன்றி செலுத்துபவர்களாக இருந்தார்கள். எவ்வளவோ விஷயங்கள், எவ்வளவோ இடங்களில் நபித்தோழர்களுடைய வாழ்க்கை வரலாறு நமக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய பாடங்களை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். சாதாரண தொழுகை விஷயம், இன்றைக்கு ஜமாத்தில் வந்து கலந்து கொண்டு வக்தை நிறைவேற்றுவது என்பது போதுண்டா சாமி என்னை விட்டுடு, அந்த அளவுக்கு இன்னைக்கு போயிடுச்சு. ஏன்? ஒரு மனுஷன் வாழ்க்கையில ஷெட்யூல் போடுறான். காலைல எந்திரிக்கணும், பல் விளக்கணும், டீ குடிக்கணும், வீட்டுக்கு தண்ணி பிடிக்க போகணும், காய்கறி வாங்கிட்டு வரணும், அரிசி வாங்கி கொடுக்கணும், கறி வாங்கி கொடுக்கணும், ஸ்கூல்ல பிள்ளைய விடணும், எல்லாத்தையும் ஷெட்யூல். அந்த ஷெட்யூல்ல 5 வேளை தொழுகை மட்டும் இருக்காது. ஏன்? அல்லாஹ் நமக்கு என்ன செஞ்சுட்டான் அப்படி? எவ்வளவு அருள் கொடைகள், பொருளாதாரங்கள், சாப்பிட உணவு இல்லைன்னு இன்னைக்கு சொல்ல முடியாது, போட்டுக்க நல்ல ஆடை இல்லை என்று இன்னைக்கு சொல்ல முடியாது, காலணிகள் இல்லாமல் நான் நடந்து செல்கிறேன் என்று யாராலும் சொல்ல முடியாது. ஏன்? அவ்வளவு அருள் கொடைகள். அல்லாஹ் இன்றைக்கு நமக்கு அருள் இருக்கின்ற இந்த அருள் கொடைகளை நாம் சிந்தித்து பார்த்தால் ஒவ்வொரு கணமும் ஒவ்வொரு நிமிடமும் இறைவனுக்கு நாம் நன்றி செலுத்திக் கொண்டே இருக்க வேண்டும்.
செலுத்துறோமா? சாதாரண வக்து தொழுகைக்கு கூட பள்ளியில் வந்து ஜமாத்தோடு கலந்து கொள்ள முடியாத நிலை. ஏன்? எவ்வளவு பெரிய கார்கள், வாகன வசதிகள் இருந்தாலும் முடியல. ஆனால் அல்லாஹ்வுடைய தூதருடைய காலத்தில் ஒரு நபித்தோழரை பற்றி அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே வந்து சொல்லுகிறார்கள், அல்லாஹ்வுடைய தூதரே, இந்த மனிதர் உங்களோடு எல்லா வக்தையும் தொழுகிறார், நாங்களும் தொழுகிறோம். இவருக்கும் எங்களுக்கும் என்ன வித்தியாசம் தெரியுமா? எங்களுடைய வீடுகள் எல்லாம் இந்த மதீனாவுடைய பள்ளியை சுற்றி அருகில் இருக்கின்றன, மஸ்ஜித் நபவியை சுற்றி இருக்கிறது. இந்த மனிதருடைய வீடு ரொம்ப தொலை தூரத்தில் இருக்கிறது. அங்கிருந்து நடந்தே வருகிறார், வந்து உங்களோடு ஜமாத்து தொழுது விட்டு செல்கிறார். உடனே அல்லாஹ்வுடைய தூதர் அந்த மனிதரை கூப்பிட்டு சொல்கிறார்கள், எப்ப ரொம்ப தூரத்திலிருந்து வர லுகரு அசரு இது போன்ற வக்துகளுக்கு வருகின்ற பொழுது பாலைவன மண் உன் காலில் சுடும், இரவு நேரங்கள் வர பூச்சிப்பட்டு எதனா கடிக்க வாய்ப்பு இருக்கு, ஒரு கோவேரி கழுதையை வாங்கு, அந்த கழுதையின் மேல உட்கார்ந்து நீங்க தொழு வந்துட்டு போ அப்படின்றாங்க. உடனே அந்த மனிதர் அல்லாஹ்வுடைய தூதருக்கு பதில் சொல்கிறார், அல்லாஹ்வுடைய தூதரே, என்னையும் என்னுடைய குடும்பத்தையும் பிரிச்சது எது தெரியுமா? அல்லாஹ்வுடைய தொழுகை. இந்த தொழுகைக்காக இறைவன் மறுமையில் எனக்கு அதிகமான நன்மையை வழங்க வேண்டும் என்பதற்காகத்தான் அங்கிருந்து இவ்வளவு தூரம் நடந்தே வருகிறேன், வந்து உங்களோடு ஜமாத்தை தொழுது விட்டு செல்கிறேன் பதில் சொல்கிறார். உடனே அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கின்றார்கள், கது ஜமாஅல்லாஹு லக்க தாலிக குல்லஹு, இந்த ஒட்டுமொத்த நன்மையும் அல்லாஹ் உனக்காக ஒன்று திரட்டுவான் என்று இறை தூதர் அவர்கள் அந்த மனிதருக்கு சொல்லி காண்பிக்கின்றார்கள். இப்ப எந்த ஒரு அருள்கொடைகளையும் எல்லாத்தையும் எதிர்பார்த்து எதிர்பார்த்து இருந்த சகாபாக்கள் அவர்கள் அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்தக்கூடிய விஷயத்தில் அல்லாஹ் அவர்களுக்கு நிறைய கொடுத்தாலும் கொஞ்சமாக கொடுத்தாலும் அதை உள திருப்தியோடு எடுத்துக்கொண்டு அதை கூட அல்லாஹ்விற்கு நன்றியாக மாற்றக்கூடிய ஒரு அடியார்களாக இருந்தார்கள். அப்ப இன்றைக்கு இவ்வளவு அருள்கொடைகளையும் பெற்றிருக்கக்கூடிய நாம் இதற்காக இறைவனிடத்திலே அதிகம் அதிகமாக நன்றியை செலுத்தக்கூடிய நன்மக்களாக இருக்க வேண்டும் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். வாகுர்தவன் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.